என்னங்க
ம்
என்னங்க
சொல்லுடி.
இப்படியே எவ்வளோ நேரங்க என்னை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க?
அதான் ஒன்றும் கொடுக்க விட மாட்டேங்கிறியே.
ஐயோ, நான் அதை சொல்லலை, ஏதாச்சும் பேசலாம்ல, எதுக்கு இப்படி என்னையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
உன்னை பார்த்தாலே எனக்கு பேசணும்னு தோணவே மாட்டேங்குது.
பேச தோண மாட்டேங்குதுன்னா?
என்ன இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு.
ரொம்ப நேரம் என் முகத்தையே பார்த்துக்கிட்டு இருந்தா உங்களுக்கு போர் அடிச்சிடும்.
ஏய், அப்படிலாம் ஒன்றும் எனக்கு போர் அடிக்காது. நீ என்னோட அழகு தேவதடி. எத்தனை வருஷமா உனக்காக நான் காத்துக்கிட்டு இருந்தேன். உன்னை எப்போ பார்ப்பேன், அள்ளி கொஞ்சுவேன், உன்கிட்ட பேசுவேன், இதெல்லாம் கனவு மாதிரியே இருக்கு. அந்த அளவுக்கு எனக்கு ஒன்று ரொம்ப ரொம்ப பிடிக்கும்டி. உன் முகம் என்னைக்குமே எனக்கு சலிக்காது. ஆமா, நம்ம ரெண்டு பேரும் கிழவன் கிழவி ஆனதுக்கு அப்புறமும் நான் இப்படியே தான் உன்னை பார்த்து ரசிச்சுக்கிட்டு உன்னை லவ் பண்ணிக்கிட்டு இருப்பேன். என் அழக பொண்டாட்டி.
ம் போங்க.
ஏய், ஃபர்ஸ்ட் இந்த வாங்க போங்கன்னு சொல்றது நிப்பாட்டுடி. யாரோ அடுத்தவங்க கிட்ட பேசுற மாதிரி இருக்குடி எனக்கு.
இல்லை, நான் எப்படி தான் கூப்பிடுறதா?
ஏய், நீ என் பொண்டாட்டிடி, ஒழுங்கா மாமான்னு சொல்லி கூப்பிடு. சும்மா என்னங்க நொன்னங்கன்னுக்கிட்டு ஃபீலே வர மாட்டேங்குதுடி. ஆனா மாமான்னு சொல்லி பாரு, அதே இடத்துல மாமா அவுட் ஆயிடுவேன். அதுவும் நீ சொன்னேன்னு நினைச்சுக்க, அது ஒரு கிக்கா இருக்கும்டி. இன்னொரு தடவை நீ என்னங்க நொன்னங்கன்னு சொன்னா உங்களை போய படிச்சிருவோம் பாத்துக்கா.
ஆ ம் போங்க. கூப்பிடுறதுக்கு முன்னாடியே ஒரு மார்க்கமாக பேசுறீங்க. கூப்பிட்டேன் வேண்டாம்ப்பா, நான் அப்படி தான் கூப்பிடுவேன்.
ஏய், இப்ப நீ ஒழுங்கா மாமான்னு கூப்பிடுற, இல்ல இன்னைக்கு உன்னை விட்ட மாட்டேன் பாத்துக்க.
<laughs> அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் கூப்பிட மாட்டேன்.
ஏய், ஒழுங்கா கூப்பிடுடி. உன் தங்கச்சி என்ன ஆசையா மாமா மாமான்னு கூப்பிடுறா, உனக்கு ஏன்டி தோண மாட்டேங்குது? ஒழுங்கு மரியாதையா மாமான்னு கூப்பிடு.
ஆ, அவ மாமான்னு சொல்லுவா, அது வேற. நான் மாமான்னு சொன்னா நீ சும்மா இருப்பீங்களா? அதான் எனக்கு பயமா இருக்குப்பா. சும்மாவே எங்கே பார்த்தாலும் தூக்கி தூக்கி வச்சுக்கிறீங்க, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. இதில் இந்த ரூமுக்குள்ளே நான் உங்களை மாமான்னு கூப்பிட்டேன், நான் மாட்டேன்ப்பா.
என்னை என்னடி பண்ண சொல்லுத? உன்னை பார்த்தாலே என் கை காலெல்லாம் சும்மாவே இருக்க மாட்டேங்குது. இந்த பாரு, இப்படிதான் தூக்கி தூக்கி வச்சுக்க சொல்லுது. என்ன இருந்தாலும் என் பொண்டாட்டிட்டு தானடி இதெல்லாம் பண்ண முடியும். இந்த வீரா எவ்வளவோ கண்ட்ரோல் பண்ணி பாக்குறேன், உன்னை பார்த்தா மட்டும்தாடி அவுட் ஆயிடுதேன். சொன்னா கேளு, மாமான்னு கூப்பிடுறி. நீ கூப்பிடுறது கேட்கணும்னு எனக்கு ஆசையா இருக்குடி.
சரி கூப்பிட்றேன், ஆனால் எதுவும் பண்ணக்கூடாது பார்த்துக்கோங்க.
நீ ஃபர்ஸ்ட் கூப்பிடு, அதுக்கப்புறம் நான் என்னமோ பண்றேனா இல்லையான்னு பார்ப்போம்.
பார்த்தீங்களா பார்த்தீங்களா, நான் சொல்கிறதுக்கு முன்னாடியே உங்கள் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டீங்க.
சரிடி, ஒன்றும் பண்ண மாட்டேன், கூப்பிடு. இதுக்கு தான் இவ்வளோ பஸ் ஸ்டாப்ல இருந்து தூக்கிட்டு வந்தேன்.
என்ன சொன்னீங்க?
ஒன்றும் இல்லை, நீ கூப்பிடு, அது இந்த மாமா கேட்கட்டும்.
சரி மாமா, உங்களை இனிமேல் மாமானே கூப்பிட்றேன்.
அது என்ன உங்களை உன்ன என்ன சொல்லுடி?
ஐயோ சரி, உன்னை இனிமேல் நான் மாமானே கூப்பிடுறேன், போதுமா?
இன்னொருக்கா கூப்பிடு.
ஏன் அழகு மாமா,
இன்னொருக்கா.
என் செல்ல மாமா, என் தங்க மாமா, என் பட்டு மாமா, என் வீரா மாமா, போதுமா?
போதாது, நீ கூப்பிட்டுக்கிட்டே இரு, நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன். நீ இப்படி கூப்பிடும் போது ஐயோ அழகா இருக்குடி.
போ மாமா.
ஆ போறாங்க.
சரி மாமா, இப்படி ஆஃபீஸ் ரூம்ல என்னை தூக்கி உட்கார வச்சுக்கிட்டு இருக்கியே, யாராச்சும் பார்த்தா தப்பா நினைக்க மாட்டாங்களா?
யாருடி பாப்பா, இது என்னோட ரூமு. என் ரூம்ல என் பொண்டாட்டியை கட்டி பிடிச்சிக்கிட்டு உட்காந்துருக்கேன். அதெல்லாம் என் ரூம்குள்ள யாரும் வரமாட்டாங்க.
யாராச்சும் திடீர்னு வந்துட்டா அசிங்கமா போயிடும் மாமா, நீ இறக்கி விடு.
ஏய் அதான் யாரும் வரமாட்டாங்கன்னு சொல்றேனடி. அப்படியே வந்தாலும் என்ன, நீ பொண்டாட்டி தானே, அதான் தூக்கி மடியில வச்சிருக்க. இப்படி இருடி, இதுதான் நல்லா இருக்கு.
ஆ நல்லா தான் இருக்கும் இப்படியே உட்காந்துக்கிட்டே இருந்தா.
ஆமா, என் பொண்டாட்டி இப்படி தூக்கி மடியில வச்சு கொஞ்சனா என்ன அழகா இருக்கு தெரியுமா?
ம் அப்படியா?
ஆமாடி, என் அழகு பொண்டாட்டி. சரி, இந்த மாமன் உனக்கு பிடிச்சிருக்கா?
ம் மாமாவை பிடிக்காம தான் இப்படி கிட்ட வந்து என் மாமா கண்ணத்தை ஒட்டிக்கிட்டு உட்காந்துருக்கணும். எனக்கும் என் மாமானா ரொம்ப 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 பிடிக்கும்.
அப்ப ஏன்டி நான் பக்கத்துல வந்தாலே ஓடிடுற? அதான் பிடிக்கும்ல, இப்படியே எப்போதும் இருக்க வேண்டியதுதானே.
அதுக்கு உங்க கையை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும். பார்க்குற இடத்துல தான் தூக்கி தூக்கி வச்சு கொஞ்சிறீங்க. வள்ளி சொல்லி சொல்லி சிரிக்கிறா, எனக்கு வெக்கமா இருக்கு.
ஏய், பொண்டாட்டிக்கிட்ட தானடி இதெல்லாம் பண்ண முடியும். ஏன்னா எனக்கு உன்னை அந்த அளவுக்கு பிடிச்சிருக்குடி. உன்னை இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன்னு நினைச்சுக்க, எனக்கு சாப்பாடு வேண்டாம், தூக்கம் வேண்டாம், இந்த அழகு பொம்மையை தூக்கி கொஞ்சிக்கிட்டே இருந்துட்டா மட்டும் போதும். எனக்கு அந்த அளவுக்கு இந்த பொண்டாட்டியை பிடிச்சிருக்குடி.
அப்புறம் வேலையெல்லாம் யார் பாப்பாமா? இந்த பொண்டாட்டியை தூக்கி கொஞ்சிக்கிட்டே இருந்தா.
இது வேலை பார்க்குற நேரம் வேலை பார்த்துக்கிற வேண்டி, உன்னை கொஞ்ச நேரத்துல தானே கொஞ்சம் முடியும். எனக்கு என்ன டென்ஷன் இருந்தாலும் சரி, உன்னை இப்படி தூக்கி என் நெஞ்சோட அணைச்சிக்கிட்டேன்னு நினைச்சுக்க, என் மைண்டெல்லாம் அப்படியே ரிலாக்ஸ் ஆயிடுதுடி. உன் கூட இருக்கும்போது ஒரு புது உலகத்துல இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த அழகு பொம்மையை எப்போதுமே இதே மாதிரி என்கிட்டயே வச்சுக்கிட்டே இருக்கணும் போல இருக்குடி. நீ எனக்கு கிடைச்ச அழகு தேவதை. இந்த மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்கிறதெல்லாம் வரும். இது யாரடி விட்டு கொடுப்பா? அதுவும் இந்த வீரா கொடுப்பனா? அதெல்லாம் விட மாட்டேன். நான் இப்படியே தான் உன்னை அணைச்சு வச்சுக்கிடுவேன். எனக்கு டென்ஷன் இருக்கிற நேரத்துலலாம் உன்னை தூக்கி இப்படி வச்சு கொஞ்சிக்கிட்டே இருப்பேன். நீ சொன்னாலும் கேட்க மாட்டேன்.
எனக்கும் உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கும் ஆசைகள்லாம் இருக்கும். இதே மாதிரி உங்கள் நெஞ்சில் சாஞ்சிக்கிட்டு உங்ககிட்ட ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருக்கணும், உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு. ஆனால் நான் சொல்கிறதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் நீங்களே செஞ்சிருவீங்க. சொல்கிறதுக்கு முன்னாடியே இப்படி நான் வாயை திறந்து ஏதாச்சும் சொல்லிட்டே அப்புறம் அவ்வளோதான்.
எனக்கு என் பொண்டாட்டியை கொஞ்சம் பிடிச்சிருக்கு, நான் பண்றேன். உனக்கும் ஆசை இருந்தா நீயும் கொஞ்சம் வேண்டியதானே. உன்னை யார் மனசுக்குள்ள வைக்க சொன்னா? நானும் தப்பா நினைக்க மாட்டேன்டி. நீ என்ன கொஞ்ச நேரம் நினைச்சுக்கங்க, நாள் முழுக்க உன் கூடயே இருந்துவேன். நீ கொஞ்சிக்கிட்டே இருக்கலாம். என்ன?
போ மாமா. நான் வீட்டுக்கு போட்டுமா?
ஏய், இப்பதானே வந்த, கொஞ்ச நேரம் இருந்துட்டு போடி. அப்புறம் நான் வேலையை வெளியில போயிடுவேன், உன்னை பார்க்க முடியாது. இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு மீட்டிங் இருக்குடி. உன்னை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் கொஞ்சிட்டு போனேன்னு நினைச்சுக்க, மீட்டிங்கை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிருவோம்ல. அதான் கொஞ்ச நேரம் இப்படியே மாமா கிட்ட உட்காந்துட்டு போ.
ம் சரி மாமா, உனக்கு ரூபி எவ்வளோ பிடிக்கும்?
ரூபியா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்?
அவ உன் மேலே மாமா மாமான்னு உயிராக இருக்காளே, நான் கூட இப்படி இருந்ததில்ல, அதான் கேட்குறேன்.
அது என்னன்னு தெரியலடி, அவ மேல எனக்கு ஒரு இனம் புரியாத அன்பு. என்னைய மாமா மாமான்னு கூப்பிடும் போது என் மனசுக்குள்ள ஏதோ ஒரு பாசம் அவ மேல. அப்படியே குழந்தையாட்டம் அழகா செல்லமா கூப்பிடுவா. எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? அந்த அளவுக்கு என் மேல கேர் எடுத்துப்பா. எனக்கு அதனால அவளை பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
எனக்கும் தெரியும் மாமா, அன்னைக்கு நீ குடிச்சிட்டு வந்தல, அப்போ உன்னை பார்த்து பார்த்து அழுதா. என்னெல்லாம் திட்டுனானா பார்த்துக்க, என்னை எப்போதுமே திட்ட மாட்டா. உனக்காக என்னை அந்த திட்டு திட்டிட்டா. உன் மேலே அவளுக்கு அவ்வளோ அன்பு மாமா. என்னமோ உன்னை அவளுக்கு பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு. அதான் உன் மேலே மாமா மாமான்னு உயிராக இருக்கா.
அவ எல்லார்கிட்டயும் இப்படிதான் நடந்துப்பாளா, இல்ல என்கிட்ட மட்டும்தான் இவ்வளவு பாசமா நடந்துக்கிறாளா?
அப்படிலாம் இல்லை மாமா, அவள் யார்கிட்டயும் இவ்வளோ நெருக்கமாகவும் அன்பாகவும் இருந்ததில்லை. எங்கள் வீட்டில் என்கிட்ட நல்லா பேசுவா, என்னை அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் எங்கள் அம்மா கிட்ட ஏதாச்சும் சேட்டை பண்ணுவா, அது அவளுக்கு பிடிக்கும். ஆனால் உன் மேலே வச்சிருக்க அன்பு அது வேற மாதிரி. அது எப்படி சொல்கிறது, எங்கள் அப்பா மேலே வச்சிருக்க அன்பு மாதிரி. எங்கள் அப்பா மேலே ரூபி ரொம்ப உயிராக இருப்பா. அப்போது அவள் கொஞ்சம் சின்ன பிள்ளை தான் இருந்தாலும் எங்கள் அப்பானா அவளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ நீ எங்கள் அப்பா இடத்துல வச்சு தான் பார்க்குற. எப்போ பார்த்தாலும் மாமாவும் நம்ம அப்பாவும் ஒரே மாதிரி இருக்காங்க, ரெண்டு பேத்துக்கும் ஒரே குணம், எனக்கு மாமாவை பார்க்குற நேரமாக அப்பாவை பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பா. என்ன எங்கள் அப்பா தான் எங்கள் கூட இருக்கிறதுக்கு கொடுத்து வைக்கல, அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எங்கள் அப்பாவோட அன்பு எங்களுக்கு அவ்வளோவா கிடைக்கவே இல்லை மாமா. அதான் நீ அவன் மேலே அன்பாக இருக்கியா, அதான் உன்னை அவளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருச்சு.
உங்க அப்பா எப்படி இறந்து போனாரு?
எங்கள் அப்பா நெஞ்சு வலியில தான் இறந்து போனார்.
ஏன், ஏதாச்சும் அவருக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வேற ஏதாச்சும் இருந்துச்சா?
எங்கள் அப்பாவுக்கு அப்படிலாம் எந்த பிரச்சனையும் இல்லை மாமா. சொல்லப்போனால் அவங்க ஆரோக்கியத்துக்கு மேலே அவங்க ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அவங்க சாப்பிட்ற சாப்பாடு கூட ஆரோக்கியமாக இருக்கும்.
அப்புறம் எப்படி இந்த மாதிரி இறந்தாங்க?
தெரியல மாமா, எங்கள் அப்பா இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளாக ரொம்ப சோகமாக இருந்தாங்க. யார்கிட்டையும் அவ்வளோவா பேச மாட்டாங்க. நாங்கள் எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஏதோ சண்டை, அதனால தான் அப்படி இருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டோம். அப்போ நாங்கள் சின்ன பிள்ளைங்க தானே, அதை பற்றி கேட்கணும்னு எங்களுக்கு தோணலை. அதான் நாங்கள் எதுவுமே கேட்கல. அப்புறம் நான் ஒரு நாள் ஸ்கூலுக்கு போயிட்டேன். காலைல ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறவு எங்கள் மாமா தான் வந்து கூப்பிட வந்தாங்க. என்னென்னு என்கிட்ட எதுவும் சொல்லலை. வீட்டுக்கு வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும் எங்கள் அப்பா அன்னைக்கு இறந்து போயிட்டாங்கன்னு. எங்கள் அப்பா இறந்த அன்னைக்கு எங்கள் அம்மா சுயநலவு இல்லாமல் ஆயிட்டாங்க. 2 நாள் கழிச்சு தான் கண்ணே முழிச்சாங்க. நாங்கள்லாம் சின்ன குழந்தைங்க, எங்களுக்கு அந்த அளவுக்கு விவரம்லாம் தெரியாது. ஆனால் எங்கள் அப்பா இறந்ததை விட எங்கள் சொந்தக்காரங்க யாருமே எங்களை வந்து பார்க்கவே வரல. எங்களுக்கு அத்தைன்னு ஒருத்தவங்க இருந்தாங்க, எங்கள் அப்பாவோட கூட பிறந்த தங்கச்சி. அவங்க கூட மறுபடியும் எங்களை பார்க்க வரவே இல்லை. அதனால் நாங்கள் அவங்கக்கிட்ட பேசுகிறதே இல்லை. எங்கள் அம்மா தான் அதுக்கப்புறம் வேலைக்கெல்லாம் போய் எங்களை பார்த்துக்கிட்டது. எனக்கு படிக்க போகணுன்னு ஆசை, எங்கள் வீட்டில் இருந்த சூழ்நிலை, அதனால் நான் படிக்க போகல. எங்கள் அம்மா கூடயே நானும் வீட்டில் இருந்து வயக்காட்டுக்கு வேலைக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் என் தங்கச்சியை படிக்க வச்சேன். எனக்கு பதிலாக அவள் படித்தா. இப்போ நல்லா படித்து நல்லா வேலைக்கு போக போகிறா. எனக்கு அது சந்தோஷம்தான். என்ன எங்கள் அப்பா எங்கள் கூட இல்லை, அதான். அதனால தான் ரூபி எப்போதுமே உன் மேலே உயிராக இருக்கா மாமா. நீ எங்கள் வீட்டுக்கு வந்தால் அவளுக்கு அவ்வளோ சந்தோஷம். நீ எப்போதும் இதே மாதிரி ரூபி மேலே அன்பாக இருக்கணும், சரியா மாமா?
உங்க வீட்டுல இவ்வளவு கசப்பான நினைவுகள்லாம் இருக்கா? எனக்கு நீ சொல்லி தாண்டி தெரியும். அதான் ரூபி என் மேல மாமா மாமான்னு உயிரா இருக்கா போல. ஒன்னு சொல்லவா, உங்க அம்மா உண்மையிலே ஒரு உயர்ந்த தாயா இருந்திருக்காங்க. இந்த சமுதாயத்துல தனி ஆளா நின்று யாரோட தயவும் இல்லாம தன்னோட ரெண்டு குழந்தைங்களுக்கு தேவையானது செஞ்சு அவங்கள பொறுப்பான பண்பான குழந்தைங்களா வளர்த்துருக்காங்களே, அவங்களுக்கு உண்மையிலே ரொம்ப நல்ல மனசுடி. இன்னிலிருந்து அவங்களுக்கு நான் மருமகனா இல்ல மகனாவும் இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா நீ உங்க அம்மா பத்தி சொன்னதும் உங்க அம்மாவே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுடி. இப்படி ஒரு குடும்பத்துல நானும் ஒருத்தனா இருக்கிறேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீ கவலைப்படாத, இனிமேல உங்க அப்பா இடத்துல இருந்து உங்க வீட்டை பொறுப்பா இந்த புருஷன் பாத்துக்கிறேன். போதுமா? இனி நான் உங்களுக்கு இருக்கேன். எந்த சொந்தக்காரங்களும் வேண்டாம். நான் இருக்கேன், எங்க அம்மா இருக்காங்க, எங்க அப்பா இருக்காங்க, ஏன் என் குடும்பம் இருக்கு. என் குடும்பமும் உங்க குடும்பமும் இனிமேல் ஒண்ணுதான், சரியா? உங்களுக்கு வேற யாரும் வேண்டாம்.
மாமா, இப்படி ஒரு உறவு கிடைக்க நான் தான் மாமா தவம் பண்ணியிருக்கணும். ஏன்னா உன்னை எனக்கு இன்னும் ரொம்ப ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. எப்போ நம்ம குடும்பம் ரெண்டும் ஒன்றுன்னு சொன்னியோ இன்னும் உன்னை அதிகமாக காதலிக்கணும்னு தோணுது மாமா.
தான் நம்ம நிறைய காதலிச்சுக்கிட்டு தானே இருக்கோம். எப்பவும் காதல் மட்டும் பண்ணிக்கிட்டே இருந்தா போதுமா?
ம், புரியுது.
புரிஞ்சா மட்டும் போதாது, நீ ஏதாச்சும் கொடுக்கணும். எப்போதும் நான் தான் கொடுக்குறேன். கொடுக்குறப்பெல்லாம் நல்லா வாங்கிக்கிறா, திரும்ப கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறா. இவ்வளவு பேசுற, ஏதாச்சும் கொடுக்குறாளான்னு பாரு. சரி, நீ வீட்டுக்கு போட்டி, நான் மீட்டிங் போகணும், சோகமா போறேன், போ.
இதுக்கு மேலே விட்டா என் மானத்தை வாங்கிரும்.
என்னடி அப்படி பார்த்தா? யாரும் எனக்கு எதுவும் தர வேண்டாம். நான் கேட்டு யாரும் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நான் சோகமா தான் போறேன்.
இதுக்கப்புறமே இதை பேச விடக்கூடாது.
என்ன யாரும் எனக்கு கொஞ்சம் வேண்டாம், நான் கோவமா தான் போறேன்.
உங்களை. அடியே ரூபி, எங்கடி என்ன கூட்டிட்டு வந்திருக்க? இது யார் ஆஃபீஸு?
இந்த ஆஃபீஸில் எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வேலை பார்க்குறாங்க, அவங்கள பார்க்க தான் வந்திருக்கோம்.
யாரடி அது?
சொல்கிறேன்க்கா, அதுக்கு தானே கூப்பிட்டு வந்திருக்கேன். இப்போ வருவாங்க பாரு. வாடா, நான் கேட்ட டீட்டெயிலாக கொண்டு வந்துட்டியா?
இதுல நீ கேட்டதுல பாதி டீட்டெயில் தான் எனக்கு கிடைச்சிது. எனக்கு கிடைச்ச வரைக்கும் கொண்டுட்டு வந்திருக்கேன்.
என்னடா சொல்ற? உங்ககிட்ட ஃபுல்லாக எல்லா டீட்டெயிலும் கொண்டுட்டு வான்னு சொன்னேனே.
ஏய், இந்த கம்பெனில எவ்வளோ இருந்துச்சோ அதை தானடி நான் எடுத்துட்டு வர முடியும். இவ்வளோதான் கிடைச்சிதே.
என்னடா சொல்ற?
நீ சொன்னல்ல ஒருத்தர், அவர் இந்த கம்பெனியில் ஒன் ஆஃப் the பார்ட்னராக இருந்திருக்காரு. அவர் அதிகமாக முதலீடு பண்ணதுனால இந்த கம்பெனியில் அவருக்கு அதிகமான பங்கு இருக்குது. ஆனால் இப்போ இந்த கம்பெனிக்கு அவருக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. இந்த கம்பெனியை விட்டு அவர் போய் பல வருஷம் ஆயிட்டு. இப்போ அந்த கம்பெனிக்கு அவருக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது.
ஏன், எதுக்காக அந்த கம்பெனியை விட்டு போனாரா?
கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த கம்பெனியில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. அந்த தீ விபத்தில் இவரோட மனைவியும் குழந்தையும் இறந்து போயிட்டாங்களாம். அதுக்காக அந்த கம்பெனியை விட்டுட்டு போயிட்டதா பேசிக்கிறாங்க.
இப்போ உங்க குடும்பத்தை பத்தி எந்த டீட்டெயிலும் உனக்கு கிடைக்கலையா?
இல்லை, கிடைக்கல. என்ன தீ விபத்து நடந்ததே ஆஃபீஸ் ரூமில் தானா. அதனால அங்கே இருந்த ரொம்ப முக்கியமான ஃபைல்லாம் அந்த தீயிலே எரிஞ்சு போயிட்டுன்னு சொல்கிறாங்க.
அப்புறம் இந்த ஃபைல் மட்டும் எப்படி கிடைச்சிச்சு?
இது தீ விபத்துக்கு அப்புறம் உள்ள ஃபைலு. இதுலலாம் அவர் ஃபேமிலியை பற்றி எதுவும் டீட்டெயிலாலாம் இல்லை. அவரோட ஃபோட்டோ, அப்புறம் அவருக்கு இந்த கம்பெனியில் எவ்வளோ ஷேர் இருந்துச்சு அந்த டீட்டெயில் இருக்குது. இந்த கம்பெனியை விட்டு போகும்போது அந்த ஷேரை அவர் யார் பேருக்கு எழுதி வச்சிருக்காரு அப்படிங்கிற டீட்டெயில் மட்டும்தான் இப்போதைக்கு இருக்குது. மற்றபடி முழுசாக எதுவும் எனக்கு தெரியாது. இங்கே இருக்கிற வரைக்கும் உங்ககிட்ட கொண்டாந்து தந்துட்டேன்.
அவரோட மனைவியும் குழந்தையும் தீ விபத்துல இறந்து போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஷேரை யார் பேர்ல எழுதி வச்சிருக்காரு?
அவரோட ஷேரை யாரோ கமலிங்கிறவங்க பேரில் எழுதி கொடுத்துருக்காரு.
இது கமலியா? என்ன பேர் சொன்ன?
கமலிங்கிறவங்க பேரில் எழுதி கொடுத்துருக்காங்க.
அக்கா, உங்களுக்கு அந்த கமலியை தெரியுமா?
தெரியும்டி, அது உங்க மாமாவோட அக்கா தான். போலீஸா இருக்காங்களே, அவங்க பேர் தான் கமலி.
என்ன, மாமாவோட அக்காவா? அவங்க பேர்ல எதுக்கு ஷேர் எல்லாம் எழுதி வச்சிருக்காங்க?
அதானடி எனக்கும் புரியல.
சரிடா, அவங்க இந்த ஆபீஸ்க்கு வந்திருக்காங்களா? நீ பாத்திருக்கியா அவங்கள?
நான் அவங்கள பார்த்தது கிடையாது. இங்கே ஜாயின் பண்ணதுலேருந்து அவங்க ஒரு தடவை கூட இந்த ஆஃபீஸ்க்கு வந்ததே கிடையாது.
அவங்க வரலனா அப்போ அவங்க ஷேர் எல்லாம் யார் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கா?
ஷேரு கமலிங்கிறவங்க பேரில் தான் இருக்குது. ஆனால் அதோட பவரா பட்டா வேற ஒருத்தவங்க பேரில் இருக்குது. அவங்க தான் அந்த ஷேரை பார்த்துக்கிறாங்க.
வேற ஒருத்தவங்களா? யாரு?
அவர் பேர் ராஜா, ராக்கெட் ராஜான்னு சொல்லுவாங்க. அவர் தான் இந்த ஷேரெல்லாம் மெயின்டைன் பண்ணிக்கிறாரு. இந்த கமலின்னு சொல்கிறவங்க ஒரு நாளும் இந்த ஆஃபீஸ்க்கு வந்து நான் பார்த்ததே கிடையாது.
ராக்கெட் ராஜாவா? என்னடா இது பேரே வித்தியாசமா இருக்கு.
பேர் மட்டும் இல்லை, ஆளும் வித்தியாசமாக தான் இருப்பார். யார்கிட்டயுமே பேச மாட்டார். அவருக்கு என்ன வேலை இருக்கோ அதை வந்து முடிச்சுட்டு அவர் வேலையை பார்த்துட்டு போயிடுவார். இந்த கம்பெனியில் யார்கிட்டையும் அவர் மூஞ்சி கொடுத்து பேசி நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை.
சரி, இப்போ இருக்காரு அவரு?
அவர் ஒரு வாரம் லீவில் இருக்கார். ஏதோ பர்சனல் வேலையா, அதனால ஊருக்கு எங்கேயோ போயிருக்கதா ஆஃபீஸில் சொல்லிக்கிட்டாங்க.
என்னடா இது ஒரே குழப்பமா இருக்கு. ஃபுல் டீட்டெயிலும் கிடைச்சிரும்னு பார்த்தேன். ஒண்ணுக்கு ஒன்று எதிர்முனையாவே இருக்குது. எதுவுமே சிங்க் ஆக மாட்டேங்குதடா. ச்சே.
இந்த பார் ரூபி, இதுக்கு மேலே என்கிட்ட எந்த டீட்டெயிலும் இல்லை. அப்படி கிடைச்சா நான் உனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன். இப்போ எனக்கு வேலை கிடக்கு, நான் போகணும். சரியா? எதுவாக இருந்தாலும் கால் பண்ணு.
சரிடா, நீ இவ்வளோ டீட்டெயில் கொடுத்ததே போதும். ஒரு வாரம் கழிச்சு அவர் மறுபடியும் வருவார்ல?
ஆமாம், கண்டிப்பாக வருவார்.
அவர் ஆஃபீஸ்க்கு வர அன்னைக்கு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிடு. அவரை பிடிச்சாதான் அந்த குழப்பத்துக்கெல்லாம் ஒரு முடிவு தெரியும். ஏன்னா அவர்கிட்ட தான் எல்லா டீட்டெயிலும் இருக்கும். நான் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். சரியா? அவர் வந்ததும் எனக்கு மறக்காம கால் பண்ணி சொல்லிடு.
சரிடி, நான் சொல்கிறேன். ஆனால் கொஞ்சம் பார்த்துக்க, அந்த ஆள் ஒரு மாதிரி.
ஆ, பார்த்துக்கிறேன். நீ தகவல் மட்டும் சொல்லு.
சரி, நான் போயிட்டு வரேன்.
என்னக்கா இது, உண்மையை கண்டுபிடிக்கலான்னு இங்கே வந்தா இங்கே என்னெல்லாமோ நடக்குதே. இப்போ எப்படி இதெல்லாம் நான் கண்டுபிடிச்சி சரி பண்ணி மாமாவையும் அக்காவையும் ஒன்று சேர்க்க போகிறேன்? மாமாவுக்கும் அக்காவுக்கும் இருக்க பிரச்சனையை எப்படி நான் சரி பண்ண போகிறேன்? நம்பிக்கையோடு வந்தேன்.
ஏ ரூபி, கவலைப்படாதடி. கண்டிப்பா இதுக்கு ஒரு முடிவு இருக்கும். நம்ம சீக்கிரம் கண்டுபிடிச்சிடலாம், சரியா?
இந்த ராக்கெட் ராஜாங்கிறது யாரா இருக்கும்? பேரே பாருங்களேன், வித்தியாசமா இருக்கு. அந்த ஆளுக்கும் கம்பெனிக்கும் சம்மந்தம் இருக்கிற மாதிரியே தெரியல. மாமாவோட அக்காவுக்கும் தேவேந்திரனுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கும்? எதுக்கு அவங்க பேர்ல இவர் ஷேர் எழுதி வச்சிருக்காரு? அதே நேரத்தில் மாமாவையும் காப்பாத்துறாரு. இவங்க குழந்தை இறந்து போயிட்டு மனைவியும் இறந்து போயிட்டாங்க. ஆனா மாமாவுக்கும் அக்காவுக்கும் அம்மா அப்பா இருக்கிறாங்க. ஆனா இவங்க பேர்ல எழுதி வச்ச ஷேரு அவங்களுக்கே தெரியாது. அதை பாதுகாக்கிறதுக்கு புதுசா ஒரு ஆள் இருக்காங்க. என்னக்கா, ஐயோ எப்படி யோசிச்சாலும் சிங்கே ஆவலக்கா, எல்லாம் குழப்பமாவே இருக்கு.
நமக்கு உண்மை தெரியணும்னா அந்த ரெண்டு பேரால மட்டும்தான் முடியும். ஒன்று தேவேந்திரன், இல்லைன்னா ராக்கெட் ராஜா. ஏன்னா இவங்க ரெண்டு பேத்துக்கு தான் என்ன நடந்துச்சுங்கிற முழு விவரமும் தெரியும். அதனால அந்த ரெண்டு பேர்ல யாருக்கிட்டயாச்சும் ஒருத்தவங்க கிட்ட இருந்து நம்ம உண்மையை கண்டிப்பா வாங்கணும். அப்படி வாங்கிட்டோம் உங்க மாமாவுக்கு ஏன் அந்த ஆபத்து வருதுன்னு கண்டுபிடிச்சிடலாம். அவன் ஏதோ வெளியூர் போயிருக்குன்னு தானே சொல்றாங்க, வரட்டும். எப்படி இருந்தாலும் அவன் வாயில இருந்து உண்மையை வர வச்சிடலாம்.
ஆமாக்கா, எப்படி இருந்தாலும் இந்த உண்மையை கண்டுபிடிச்சே தீரணும். அப்பதான் மாமாவும் அக்காவும் ஒன்று சேர்ந்து வாழ முடியும். மாமாவுக்கு ஏன் இந்த பிரச்சனை வருது, அக்காவை ஏன் மிரட்டுறாங்க, இதுக்கான முடிவு இவங்க ரெண்டு பேத்தினால தான் நம்மளால கண்டுபிடிக்க முடியும். பார்க்குறேன், நான் அந்த பிரச்சனையிலேருந்து பின்வாங்குறாக்களே இல்லை. எப்படி இருந்தாலும் மாமாவுக்கு வர்ற ஆபத்தை தடுத்து ரெண்டு பேத்தையும் நான் சேர்த்து ஒன்றா வாழ வச்சே தீருவேன். அது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்கக்கா.
கண்டிப்பா ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வைப்பேன்டி, கவலைப்படாத.
சரி நம்ம போவோம், நேரமாயிட்டு பாருங்க. இருட்டிடுச்சுன்னா அக்கா தேவையில்லாத கேள்விலாம் கேட்பா. நம்ம சீக்கிரம் போவோம் வாங்க.
சரிடி, வா போவோம்.
அத்தி கருவண்டு கோமா இருப்பான் போலயே. மாமா.
வாட்டி, இப்பதான் உனக்கு என் ஞாபகம் வந்துச்சோ?
ஏன் மாமா அப்படி சொல்ற? நான் எப்போதும் உன்னை நினச்சிக்கிட்டே தானே இருக்கேன்.
இந்த நக்கல் பேச்சு தானே வேண்டாங்கிறது. 3 நாளா உன்னை பார்க்கவே இல்லை. எங்கடி போயிருந்த?
அது ஒரு முக்கியமான வேலை மாமா, அதான் வர முடியல. கோமா இருக்கியோ?
இல்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
ஓஹோ, என்னை பார்க்கலன்னா நீ சந்தோஷமா இருப்ப. இப்போ நான் வந்து உன் சந்தோஷத்துக்கு எடுத்துட்டேன் அதானே?
பருட்டி, நான் தான் உன் மேல கோவப்படணும். இன்னமும் நீ என் மேல கோவப்படுறியா? 3 நாளா எங்கட்டி போன? என்னை பார்க்க வந்தியா?
அதான் முக்கியமான வேலைன்னு சொன்னல மாமா, அதான் வர முடியல. இருந்தாலும் நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன் தெரியுமா?
ரொம்ப மிஸ் பண்ணியா? ஆனா உன்னை பார்த்தா அப்படி தெரியலையே, சந்தோஷமா இருந்த மாதிரிலாம் இருக்கு.
என்ன மாமா, என்ன போய் இப்படி தப்பா நினைச்சிட்ட பத்தியா? நான் உன்னை எவ்வளோ தேடுனேன் தெரியுமா, எவ்வளோ மிஸ் பண்ணேன் தெரியுமா? போ மாமா, உனக்கெல்லாம் எங்கே தெரிய போகுது.
என்ன அவ்வளோ தேடுனீன்னா வந்த நேரத்துக்கு என் பக்கத்துல இல்லடி வந்து நின்று இருக்கணும். இப்படி எட்ட நின்னுக்கிட்டு என்ன தேடுனேன் மிஸ் பண்ணேன்னு சொல்ற, அதான் என்னால நம்ப முடியல.
இப்போ ஓகேவா?
என்னடி கிட்ட வந்துட்டியா? அதெல்லாம் உனக்கா தோணணும், நான் சொல்லிதான் தெரியணுமா என்ன? அப்படி ஒண்ணு நீ கிட்ட வந்து நிக்க வேண்டாம்.
பாரு மாமா, இப்படிலாம் பேசாத, அப்புறம் நான் அழுதுருவேன் பத்துக்க.
ஏய் ஏய், ரொம்ப நடிக்காதடி, உன்னை பத்தி எனக்கு தெரியாது. வெள்ளை பூசணி
மாமா நீ என்ன அப்படிதான் கூப்பிடுற பத்தியா?
இப்படி கலரா இருந்தா அப்படித்தானடி கூப்பிடுவாங்க.
ஆ அதுக்கு வெள்ளை பூசணின்னு கூப்பிடுற, குலோப் ஜாமுன் சொல்லு, அதான் நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா, திங்கிற ஐட்டத்தை சொன்னாதானே உனக்கு பிடிக்கும்.
போ மாமா.
உன் மேல சரியான கோபத்துல இருந்த பத்துக்க.
இன்னுமா மாமா கோவமா இருக்க?
ஆமா, நிறைய கோபத்துல இருக்கேன். என்கிட்ட பேசாத, போ, தள்ளி நில்லு. நான் இன்னும் கோவமா தான் இருக்கேன். நீ தள்ளி நில்லு.
அதுக்கே மாமா உதடு டைப் அடிக்குது? அப்புறம் சொன்ன மாதிரியே சொல்லு.
ஏன் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீ தள்ளி நில்லு. எனக்கு என்ன பயமா உனக்கு? தள்ளுடி தள்ளுடி. என்னடி பாக்குற?
அது ஒன்றும் இல்லை, மூஞ்சில ரொம்ப வலியுது, அதான் தொடச்சிடலாமான்னு பார்த்தேன்.
ஏய், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நான் இன்னும் உன் மேல பயங்கர கோபத்துல தான் இருக்கேன். தள்ளுடி, தள்ளி நில்லு. நான் கோவமா தான் இருக்கேன்.
முடியல, விட்டுருங்க, ரொம்ப ட்ரை பண்ணாதீங்க, எனக்கு எல்லாம் தெரிஞ்சிட்டு.
என்ன என்ன தெரிஞ்சிட்டு?
நீங்க ஆஃப் ஆயிட்டீங்கன்னு தெரிஞ்சிட்டு. அப்புறம் என்ன?
அடியே வெள்ள பூசணி, ஏன்டி என்ன கொல்ற இப்படி?
ஐயோ அப்பெல்லாம் சொல்லாத மாமா, எனக்கு நீ வேணும்.
இப்படி குழந்தை மாதிரியே பேசி பேசி ஆளை மயக்கிரு. உன்னையா பயங்கர கோபத்துல இருந்தேன். உன்னை பார்த்த உடனேயே எல்லா கோபமும் போயிடுது. அது ஏன் தான் தெரியல.
அது ஒன்றும் இல்லை மாமா, நான் உன் உசுறு இல்லை, அதான் உனக்கு என் மேலே கோவம் வர மாட்டேங்குது.
நல்லா பேச கத்துக்கிட்டேடி. எங்கடி போன 3 நாளா? உன்னை பார்க்காம எனக்கு கிறுக்கு பிடிச்சிருச்சுடி.
அதான் சொன்னேன் மாமா, ஒரு முக்கியமான வேலையாக போயிருந்தேன்னு. அதான் இப்போ வந்துட்டேன்ல, அப்புறம் என்ன?
உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தாண்டி எனக்கு சந்தோஷமே. நீ எப்போதுமே என் கூடயே இருடி, என்னை விட்டு போவாத. எனக்கு கஷ்டமா இருக்கும் போதெல்லாம் உன்னை நினைச்சுப்பேன். நினைச்ச உடனே நீ வந்துடுவ. இப்போ 3 நாளா உன்னை பார்க்கவே முடியல. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரியா இருந்துச்சுடி.
என்ன மாமா, எதுவும் பிரச்சனையா என்ன?
இல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லடி.
அம்மா என்கிட்ட மறைக்காத, நான் வந்தப்பவே உன்னை கவனிச்சேன், நீ சோகமாக தான் இருந்த. சொல்லு.
அதாண்டி வேலைக்கு போகலான்னு முடிவு பண்ணனே. இன்றைக்கு போக கிளம்புனேன். எங்க அப்பா விட மாட்டேங்காரு. இப்போ சர்டிஃபிகேட் வேற புடுங்கி வச்சுக்கிட்டாரு. எங்கேயும் வேலைக்கு போகக்கூடாதுன்னு வீட்டுல ஒரே சண்டை.
என்ன மாமா சொல்ற?
ஆமாண்டி, அன்னைக்கு இன்றைக்கு போக கிளம்புனேன். அந்த நேரத்துல வந்துட்டாரு. இன்றைக்கெல்லாம் போகக்கூடாது, எங்கேயும் வேலை பார்க்கக்கூடாது, நீ வேலை பார்த்தேன்னா எனக்கு மரியாதை இல்லாம போயிடும், நீ போனேன்னா அவ்வளோதான் அப்படி இப்படின்னு மிரட்டிட்டு போயிருக்காரு. எங்க அம்மாவும் அவருக்கு பயந்துக்கிட்டு என்னை வெளியிலே விட மாட்டேங்கிறாங்க. அதான் என்ன பண்ணனே தெரியல.
கவலைப்படாத மாமா, நான் தான் இருக்கேன்ல, உனக்கு வேலை எப்படியாச்சும் வாங்கி தந்துடுறேன். சர்டிஃபிகேட் வேணா வச்சுக்கிட்டோம், நம்ம டூப்ளிகேட் எடுத்துக்கலாம். நான் பேசிக்கிறேன் மாமா, சரியா? நீ அதை பற்றிலாம் கவலைப்படாத. எப்படி இருந்தாலும் உனக்கு வேலை கிடச்சிரும். அதுவும் நான் வேலை பார்க்குற கம்பெனிலே யார் தடுத்தாலும் நீ வேலைக்கு போகிறத நிப்பாட்ட முடியாது. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே இடத்துல வேலை பார்க்க போகிறோம். அப்புறம் ஏன் மாமா கவலைப்படுற? அவங்க என்னமோ பண்ணிட்டு போட்டோம், எனக்கு தெரியும். நான் உன்னை வேலைக்கு போகணும்னு சொல்லப்பவே அந்த வீட்டில் அதான் நடக்கும்னு நான் நினச்ச மாதிரி தான் நடந்திருக்கு. நீ அதை பற்றிலாம் கவலைப்படாத மாமா, உனக்கு வேலை எப்படி இருந்தாலும் கிடச்சிரும். இந்த ரூபி உன் கூட இருக்கேன். நான் இருக்கிற வரைக்கும் என் மாமா எப்போதும் கஷ்டப்படக்கூடாது, சரியா?
நீ சொன்னா வேலை கிடைச்சிருமா?
இந்த ரூபியை நம்பினோர் கைவிடப்படார்.
நல்லா பேச கத்துக்கிட்டடி நீ, வெள்ள பூசணி.
மாமா இன்னொரு தடவை வெள்ளை புசினின்னு சொன்னேன், பேச மாட்டேன் அப்புறம்.
எனக்கு பிடிச்சிருக்குடியே, அதனால சொல்றேன்.
ம் போ மாமா.
என்ன டீ வெக்கப்படுற?
ம்.
ம், அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
ஏய் ஏய், எனக்கு உன்னை பத்தி நல்லா தெரியும். சும்மா ஒன்னும் இப்படி வந்து நீ நிக்க மாட்ட.
சோ போ மாமா. ம்.
ஆ, சிக்னல் கிடைச்சிட்டு போவோமா?
நான் அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லலை.
நீ எப்படி சொன்னாலும் பரவாயில்ல, 3 நாளா உன்னை பார்க்கல. இன்னைக்கு 3 நாளைக்கு சேர்த்து இன்னைக்கு கொடுக்காம விட மாட்டேன். ஒழுங்கு மரியாதை வந்துரு பாத்துக்க, இல்ல கோவமாயிருவேன்.
ஆ, இது என்ன கோவம்?
இதுதாண்டி காதல் கோவம், உனக்கு தெரியாது?
ஆஹா, எனக்கு தெரியாதே.
அந்த பக்கமா வா, சொல்லி கொடுக்குறேன்.
நான் வரமாட்டேன்ப்பா. ம்.
உன்கிட்ட யார் இப்ப பர்மிஷன் கேட்டா? நான் இப்ப தூக்கிட்டு போறேன், என்ன பண்றேன்னு நானும் பாக்குறேன்.
ஆ, மாமா விடு மாமா.
ஒழுங்கா வாயை மூடிக்கிட்டு வந்துரு, இல்ல வாயில குடுத்துக்கிட்டே கூட்டிட்டு போயிருவேன்.
ஆ.
உன்கிட்ட என்னடி பேச்சு, வாடி. ஏய் நில்லடி வெள்ளப்புசுனி.
முடியாது போடா கருவண்டு.
ஏய் ஏய் கருணை உனக்கு இன்னைக்கு செத்த நீ.